Tamil Panchangam May 27, 2025. வைகாசி 13, செவ்வாய்க்கிழமை. நட்சத்திரம் அதிகாலை 5 மணி 32 நிமிடம் வரை கார்த்திகை, பின்னர் ரோஹிணி. திதி காலை 8 மணி 32 நிமிடம் வரை அமாவாசை, பின்னர் பிரதமை. நல்ல நேரம் காலை 7 மணி 30 நிமிடம் முதல் 8 மணி 30 நிமிடம் வரை. மாலை 4 மணி 30 நிமிடம் முதல் 5 மணி 30 நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை 1 மணி 45 நிமிடம் முதல் 2 மணி 45 நிமிடம் வரை. இரவு 7 மணி 30 நிமிடம் முதல் 8 மணி 30 நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 4 மணி 8 நிமிடம் முதல் 4 மணி 56 நிமிடம் வரை. ராகு காலம் மாலை 3 மணி 16 நிமிடம் முதல் 4 மணி 51 நிமிடம் வரை. யமகண்டம் காலை 8 மணி 55 நிமிடம் முதல் 10 மணி 30 நிமிடம் வரை. குளிகை பகல் 12 மணி 6 நிமிடம் முதல் 1 மணி 41 நிமிடம் வரை. சந்திராஷ்டமம். சுவாதி. விசேஷங்கள் விரதங்கள் அமாவாசை. நன்றி, வணக்கம்.